ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட பிக் பேட்டிலாக பார்க்கப்படுது இந்த அரசியல் களம். ஸோ இந்த அரசியல் களத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோட்டையை பிடிக்க போகிறான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் இதை எதுக்கு நான் ஒரு வீடியோவாக போடுறேன் அப்படின்னா, ரீசெண்டாக பொதுக்குழு கூட்டம் டிவிகே நடத்துனாங்க. அதில் விஜய் சார் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஆக்ரோஷமாக வந்து பார்த்திங்கன்னா பேசியிருந்தார். யாரை பற்றி பேசியிருந்தாருன்னா, டிஎம்கேவை பற்றி வந்து பார்த்திங்கன்னா விமர்சனம் செஞ்சுருந்தார். எதுக்கு விமர்சனம் செஞ்சாருன்னா, பல தடைகள் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அதாவது நீங்கள் கூட்டத்தை நடத்தக்கூடாது, பேனர் வைக்கக்கூடாது, நீங்கள் மக்களை சந்திக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து அவருக்கு இடையூறுகளாகவே இருந்திருக்கு. ஸோ அதை சுட்டி காட்டுற விதமாக வந்து பார்த்திங்கன்னா அவர் பயங்கரமாக விமர்சனம் செஞ்சுருந்தார். சரி, இது மட்டும் தான் பண்ணியிருந்தாரா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுதான் இல்லை. இதில் ஒரு சின்ன சின்ன விஷயம் இல்லை, ஒரு பெரிய விஷயத்தை தூக்கி உள்ளே போட்டிருந்தாரு. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பேட்டல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டிவிகே விஸ் டிஎம்கே அப்படின்னு இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ சொல்லும்போதே வந்து பார்த்திங்கன்னா கீழே இருந்த ஆடியன்ஸ் எல்லாம் பயங்கரமாக விசில் அடித்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. பட் இந்த மாதிரி பேச்சுக்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட தொண்டர்களை வந்து ஊக்க ஊக்கப்படுத்துமோ தவிர, ரீதியாக யோசித்து பார்த்தா அவ்வளோ ஈஸி இல்லை எந்த விஷயமும். ஏன் அப்படின்னா கூட்டணிகள் இருக்கிற கட்சிகளே வந்து பார்த்திங்கன்னா நிறையா தடுமாறுது. கூட்டணிகள் இல்லாமல் இவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவ்வளோ தூரம் பேசி பண்ணிகிட்ருக்காரு. பட் எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு ரிஸ்க் எடுத்து யாரும் பண்ணதில்லை. ஆனால் இவர் பண்ணுறாரு. கண்டிப்பாக இவரை பாராட்டியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ நம்ம எந்த கட்சியும் வந்து பார்த்திங்கன்னா இது வின் பண்ணும், இது வின் பண்ணாது, இது ஆகும், இது ஆகாதுன்னு சொல்லிட்டு ஒரு கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. பட்டு இருந்தாலும் ஓரளவுக்கு ஆவரேஜாக கெஸ் பண்ணோம்னா இந்த ரவுண்டுக்குள்ளே மூணாவதாக ஒரு கட்சி உள்ளே வந்திருக்குதுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா டிவிகே தான். ஸோ மூணு கட்சிக்குள்ளே கிளாஷ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருக்க போது பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா போட்டி வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதில் யார் வின் பண்ணி அந்த கோட்டையை பிடிக்கப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா கேமோட எண்டுன்னு கூட சொல்லலாம். பார்ப்போம். நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணணும்? ஸோ நீங்கள் அப்படி ஓட்டு போடுற மாதிரி இருந்தால் யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணி வைங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட எம்ஆர் வேணு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you all.